எல்லாரும் நிறைய பேர்லாம் mandhrigam mandhrigam சொல்றாங்க. மாந்திரிகம்லாம் எல்லாரும் இன்னைக்கு செய்யறதுக்கு உண்டான ஆட்களே கிடையாது. ஒரு 21 நாள் இந்த மாதிரி விளக்கு போடு, இல்லை இந்த சாமி எப்படி நீ கும்பிடு அப்படின்னாக்கா அதை நம்ம பணம் வந்து அதை செய்யறதுக்கு இங்க யாருமே கிடையாது. 5வது நாள் ஃபோன் பண்ணி, 8வது நாள் ஃபோன் பண்ணி, நாளானைக்கு எனக்கு பார்ட்டி இருக்கு, நான் தண்ணி அடிக்க போலாமா, இல்லை நான் சிக்கன் சாப்பிடலாமா, இந்த மாதிரி மனநிலையில ஒரு தெய்வத்தை நீ வணங்கும் போது உனக்கு நல்லது மட்டும் எப்படி நடந்துடும்?
ஃபர்ஸ்ட் இந்த செய்வினைலாம் உண்மைதானே?
செய்வனே உண்மையான்னு கேட்டாக்க பல பேருக்கு செய்வனே இருக்காது. அவனோட மனநிலை எனக்கு செய்வனே இருக்கு, செய்வனே இருக்கு, இவன்ட்ட நான் பணம் வாங்கிட்டு நான் அதுக்கு உண்டான பூஜை பண்றேன்னு சொல்லிட்டு கண் கட்டி வித்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்தாக்கா நல்லா இருக்குமா. ஒரு 3 மாசம் கழிச்சு மறுபடியும் அதே பிரச்சனை என்னைய போய் இன்னொரு பக்கம் குறை சொல்லுவான்.
வந்து உங்களால இப்ப சேலஞ்ச் பண்ணி இந்த இந்த மாசத்துலயோ, இல்ல அடுத்த மாசத்துலயோ, இல்ல வரக்கூடிய நாட்கள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல வந்து இந்த மாரி விஷயங்கள் நடக்கும். நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்னு உங்களால சொல்ல முடியுமா?
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம நெகட்டிவா ஏன் எடுத்துக்கிட்டு போகணும்?
இந்த செய்வினைக்குன்னு நீங்க ஒரு அறிகுறி சொல்றீங்கல்ல. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நார்மல் வாழ்க்கையில நடக்கக்கூடிய அறிகுறியா தான் இருக்கு.
இது ஜீம்போப்பா கதை கிடையாது. இப்போ 2025 பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், அரசியல் தலைவர் வந்து நம்ம விட்டு பிரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாயா ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், mandhrigam வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல எந்த சேனல் பார்த்தாலும் யாராவது ஒருத்தவங்க வந்து மாந்திரீகத்த பத்தி இது மாரி இருக்கு, அந்த மாரி இருக்குன்னு பேசிட்டே இருக்காங்க. ஸோ அத வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்பிள் நம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கவங்க ஒரு செட் ஆஃப் பீப்பிள் வந்து அத நம்பிட்டு இருக்காங்க. பட் ஆனா மெஜாரிட்டியான பீப்பிள் வந்து எல்லாமே எப்படி பார்க்குறாங்கன்னா, மாந்திரீகம்லாம் சும்மா ஏமாத்து வேல, ஏதாவது சும்மா பேசிட்டு கத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி தானே சார் பார்க்கப்படுது.
இல்ல, mandhrigam பொய்யா உண்மையா அப்படிங்கிற மாதிரி இது சித்தர்கள் காலத்துல வந்து ஆயக்கலை 64ல மாந்திரிகமும் ஒரு கலை தான். அதை முதல்ல புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாக்க இந்த மாதிரி பேச மாட்டாங்க. இன்னொன்று என்னன்னா வந்து ஒரு சிலர் போய் ஒரு சிலர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன், இது யாராக இருந்தாலும் அந்த நம்ம பணம் கொடுத்து ஏமாந்தவனுக்கு அதுக்கு உண்டான வழி இருக்கத்தான் செய்யும். இப்போ mandhrigam பையன்னா நம்ம செலக்ட் பண்ற ஆள் எப்படி, ஒரு மாந்திரிகனை நீங்க எப்படி செலக்ட் பண்றீங்கிற ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு விஷயத்த அங்க போனா அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருந்தால் நம்ம இப்போ என்கிட்ட இப்போ வராங்க, இப்போ ஒரு சிலர் வருவாங்க. இப்போ அதுக்கு உண்டான நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். இல்லைன்னா நம்மகிட்ட டீட்டெயில் கேட்பாங்க. கேட்டுட்டு இப்போ நம்ம ஆஃபீஸ் அனுப்புவாங்க, நம்ம கேட்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி நம்ம பூஜை செலவு ஆகும், இந்த மாதிரின்னு ஒரு சில விஷயத்த நம்ம சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு 10,000 ரூபா ஒரு பூஜை செலவாகுது, 5,000 ரூபா ஒரு பூஜை செலவாகுது அப்படின்னு நம்ம சொன்னாக்கா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் வெளியில இருக்கிறதெல்லாம் விசாரிக்கிறது. 500 ரூபாய்க்கு யார் பண்ணுவா, 1000 ரூபாய்க்கு யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ரூ. 500க்கும் ரூ. 1000க்கும் ஒரு விஷயத்த பண்ண முடியுமான்னு கேட்டாக்கா பண்ண முடியாது. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அவனை ஏமாத்த தான் செய்வான். அப்போ நம்ம ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது, நம்மளோட வாழ்க்கையில ஒரு நம்ம ஒரு ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கோம், இல்ல நம்ம வாழ்க்கையில சேலஞ்ச் பண்ற அளவுக்கு ஒரு பிரச்சனையில நிக்கிறோம் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம இருந்து மீண்டு வரணும்னா, உன்னோட லைஃபுக்காக ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுக்குறதோ, இல்லை அதுக்குண்டானதை நம்ம செலவு பண்றதுக்கோ நம்ம தயார் இல்லாத அதில் நம்ம காம்ப்ரமைஸ் செய்யும் போது நமக்கான நம்ம தேடி போற ஆட்களும் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதுக்கான விளக்கத்தை நம்ம ஏற்கனவே நான் இப்போ வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தவங்க இந்த கேள்விக்கு என்ன இதே கிடையாது, கேட்க போகிறது கிடையாது. முதல்ல நம்ம செலக்ட் பண்ற, அதாவது மாந்திரிகரை வந்து நம்ம செலக்ட் பண்ற மாந்திரிகர் சரியானவரா அதை நம்ம பார்க்கணும். இப்போ அதுக்கப்புறம் என்னன்னா, மாந்திரிகரை மட்டும் நம்ம குறை சொல்ல, இப்போ நான் ஒரு வேலை செய்கிறேன், நான் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைக்காண்டி என்கிட்ட வராங்க, அந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்து அதை சரி பண்ணி கொடுக்குறதுக்காக நான் வேலை செய்கிறேன் அப்படின்னாக்கா, நான் தோத்து போறதுக்காகவோ இல்லை எந்த மாந்திரிகனும் தோத்து போறதுக்காகவோ இங்கே வேலை செய்யறது கிடையாது. இங்கே மாந்திரிகம்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான். அந்த மாந்திரிகமோ செய்வனம் பண்ணுறதுக்கோ இன்னைக்கு இருக்கிற ஆட்கள் எல்லாரும் நிறைய பேர் நான் மாந்திரிகம் மாந்திரிகம் சொல்றாங்க. மாந்திரிகம்லாம் எல்லாரும் இன்னைக்கு செய்யறதுக்கு உண்டான ஆட்களே கிடையாது. அது விரல் விட்டு நம்ம எண்ணிடலாம். இப்போ இவங்க போய் இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ மாந்திரிகம் ஒரு ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வராரு அப்படின்னாக்கா, அவருக்கு உண்டான விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுத்து நீ இத்தனை நாள் விரதம் இரு, இல்லை இந்த மாதிரி வழிபாட்டு முறையில பண்ணு அப்படின்னாக்கா, அவங்க அதை ஏற்றுக்கிறதே கிடையாது. ஒரு 3 நாள்ல 5 நாள்ல அந்த பிரச்சனையை நமக்கு தீர்ந்துருமா, நம்ம நாட்களை எண்ணிட்டு இருக்குது. இப்போ ஒரு விஷயத்துக்கு நம்ம டைம் கொடுக்கணும். ஒரு 10 வருஷமா ஒருத்தன் ஒரு பிரச்சனையில செய்வினையால பாதிக்கப்பட்டிருப்பான். ஒரு 10 நாள் இந்த விஷயத்தை நம்ம செய்யணும், அதை யாரும் இங்க கேட்கறது கிடையாது. ஒரு 22 நாள் இந்த மாதிரி விளக்கு போடு, இல்லை இந்த சாமி இப்படி நீ கும்பிடு அப்படின்னாக்கா, அதை நம்ம மனமும் வந்து அதை செய்யறதுக்கு இங்க யாருமே கிடையாது. அதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தான். இப்போ 5வது நாள் ஃபோன் பண்ணி, 8வது நாள் ஃபோன் பண்ணி, நாளான்னைக்கு எனக்கு பார்ட்டி இருக்கு, நான் தண்ணி அடிக்க போகலாமா, இல்லை நான் சிக்கன் சாப்பிடலாமா, இந்த மாதிரி மனநிலையில ஒரு தெய்வத்தை நீங்க வணங்கும் போது உனக்கு நல்லது மட்டும் எப்படி நடந்துடும்? இப்போ நீங்க mandhrigam பொய்யே மாந்திரிகர் பொய்யுங்கிறத விட மக்களோட மனநிலையும் இங்க மாறணும். இப்போ
இல்ல அந்த மாரி வந்து பண்றவங்க வந்து அத அவங்க ஜோதிடத்தையே வந்து குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. நான் அத கேட்கல. ஸோ இப்போ மாந்திரிகரா வந்து இப்போ அந்த விஷயத்துல தானே இப்போ ஜோதிடம்ன்றபோது நீங்க அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போய் கோயில்ல விளக்கு போடு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவங்க வந்து அதோட இருந்துருவாங்க. இப்போ மாந்திரிகத்த பொறுத்தவரைக்கும் உங்ககிட்ட நேரடியா வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்க மூலியமா தானே அது அவங்களுக்கு கன்வே ஆகுது. ஸோ
இப்போ ஒரு விஷயம்தான் mandhrigam. இப்போ ஜோதிடத்துக்கு சொல்றாங்க, பரிகாரம் சொல்றாங்க, நீங்க போய் விளக்கு போறீங்க, உங்க பிரச்சனை தீருதான்னு கேட்டாக்கா தீரலை, அதுக்கப்புறம் மாந்திரிகிட்ட. இப்போ ஜோதிடத்தாலேயோ மற்ற விஷயத்துல நீங்க கோயிலுக்கு போயோ நடக்காத ஒரு விஷயத்துக்கு நீங்க எங்க வர்றீங்க அப்படின்னாக்கா, நீங்க தேர்ந்தெடுக்க, அதாவது அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, சினிமா துறையா இருந்தாலும் சாமானியா இருந்தாலும் சரி, இவங்க தேடுற ஒரு இது யாரு அப்படின்னு பார்த்தாக்கா mandhrigam தான். இப்போ அவங்ககிட்ட என்ன பவர் இருக்கு அப்படின்னாக்கா, ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணி வச்சிருப்பான். தெய்வத்து கூட ஒரு ஒரு அவன் உபாசனை பண்ணி அந்த தெய்வத்து கூட ஒரு தொடர்புல இருப்பான். இப்போ எந்த ஒரு காரியத்தையும் இப்போ எதையுமே வந்து நம்ம இவங்க என்ன மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்ம காசு கொடுத்துட்டா நமக்கு உண்டான காரியம் உடனே நடத்தணும். இது ஜீவோபா கதை கிடையாது. நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படணுங்கிறதே கர்ம வினை தான். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இப்போ கஷ்டம், என்னோட நான் யாருக்குமே எந்த கெடுதலுமே பண்ணதில்லை, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் நடக்குதுன்னா, நீ பண்ற இப்போ எல்லாருமே நம்மளோட தேவையும் நம்மளோட ஆசையும் இந்த இதுதான் வந்து நம்மளோட வாழ்க்கையில கஷ்டத்துக்கே காரணம். இங்க கஷ்டத்தை நம்ம தான் சம்பாதிச்சுக்கிறோம். கஷ்டம் வந்து கடவுள் கொடுக்கறது கிடையாது. நம்மளை நல்லபடியா படைச்சதே ஆண்டவன், அதுவே பெரிய விஷயம்தான். நம்ம அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வர்றதுங்கிறது நம்மளா தேர்ந்தெடுத்துக்கிறது. இப்போ இந்த விஷயத்துக்கு இப்போ வருவோமே. இப்போ மாந்திரிகர் வந்து இப்போ ஏமாத்திட்டாங்க, மாந்திரிகர் வந்து பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஒரு விஷயத்தை இப்போ மெனக்கட்டு நீங்க மாந்திரிகர்கிட்டே போகவே வேண்டாம். நான் பல பேருக்கு நான் சொல்லுவேன், உனக்கு ஒரு பிரச்சனை ஒரு இன்னல்னா நீ தெய்வத்தை varagi நீ இப்படி கும்பிடு. நான் பல பேர் நம்ம இந்த மதத்துல நம்ம இல்லை மாற்று மதத்தினர் பல பேர் மாற்று மதத்தினருக்காரங்க அவ்வளோ நம்புறாங்க. இப்போ என்னைய ஃபாலோவர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபேஸ்புக்லையோ மற்ற சோசியல் மீடியாவில பார்த்தாலும் அவ்வளோ பேர் நம்புறாங்கன்னா என்ன காரணம்? இப்போ நான் வணங்குற தெய்வம் ஒரு சிலருக்கு பிடிக்காத கூட இருக்கும். ஆனால் அவங்க நம்புறாங்கன்னா என்ன விஷயம்? நான் அந்த மாந்திரிகத்தில் நம்ம அந்த தெய்வத்து மேலே இருக்க நம்பிக்கை தான். இங்கே நம்பிக்கையை தான் இங்கே வேலையை செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது நடக்காது. மக்களோட மனநிலையும் மாற வேண்டும். நீங்க தேர்ந்தெடுத்துக்கு போற மாந்திரிகரும் அந்த அளவுக்கு. இப்போ என்கிட்ட நம்ம தேடி வந்து எனக்கு செய்வினையால பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை மாந்திரிகத்தால நான் அந்த மாதிரி கஷ்டப்படுறேன், என்னால் தீர்க்க முடியாத பிரச்சனை, நான் பல பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 6 மாசமா இந்த இரகுலர் பீரியட்ல பெண்கள் கஷ்டப்பட்ட இதே இந்த சென்னைக்குள்ள இது பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னும் இந்த நோயால் பாதிக்கப்பட்ட பக்கவாதத்தால், அதாவது இந்த நோயோட தாக்கம் இல்லாமல் செய்வினையால் பாதிக்கப்பட்டது அதையும் சரி பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னும் பல பேரோட பிரச்சனையை வீட்டில் துராத்மாக்கள் நடமாட்டம் இருக்கும், இல்லை வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பமே அவங்க குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அந்த மாப்பிள்ளை இறந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க வம்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8 ஃபேமிலி, அந்த 8 ஃபேமிலிலையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாக்கா அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்குற பொண்ணோட மாப்பிள்ளை வந்து தொடர்ந்து துர்மரணம் அடைஞ்சிட்டே இருப்பாங்க. இது எப்பவுமே சரி பண்ண முடியல, இதையும் நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எங்கே அதாவது செய்வனியாலேயோ இல்லை அந்த ஏவல் முறையாலேயோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை மக்கள் சந்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம அதை சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க, அந்த பல பேரோட பிரச்சனைக்கு நம்மளை தேடி வராங்க. இப்போ என்கிட்ட வந்து யாரும் தோத்து போனதாகவோ இல்லை நான் கஷ்டப்படுறதாகவோ சரித்திரமே கிடையாது. அது அந்த அளவுக்கு நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்க தேர்ந்தெடுக்கிற மாந்திரிகரும் ஒரு விதத்துல சரியான நபராக இருக்கணும், நீங்க போற பாதையும் சரியான பாதையா இருக்கணும். அது போக உங்களோட நீங்க ஒரு தெய்வத்தை நம்ம இப்போ நான் வணங்குறேன், இல்லை தெய்வத்தை நான் நீங்க சொல்ற தெய்வத்தை நான் வணங்குறேன் அப்படின்னாக்கா அதுக்கு உண்மையாகவும் ஆத்மாத்மாவும் நம்ம இருக்கணும். எதுவுமே இல்லாம
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும் போதே என்ன சொல்கிறீங்கன்னா வந்து தெய்வத்தை வணங்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அப்போ தெய்வத்தை வணங்கினா நான் ஏன் மாந்திரிகர்கிட்ட போய் போகணும், நான் அதை நான் வீட்டில் இருந்தே பண்ணிப்பேனே அப்படின்ற மாதிரி தானே ஒரு கேள்வி வருது.
இப்போ ஒரு ஒரு விஷயம் நான் சொல்றேன். தெய்வத்தை வணங்குறதுக்கு நான் இப்போ ஒருத்தரோட செய்வினையால பாதிக்கப்படுறான். அவன் குலதெய்வத்தை கட்டினா தான் அவனை செய்வினையால பாதிக்க.
ஃபர்ஸ்ட்டு இந்த செய்வினைலாம் உண்மதானா? உண்மையாலுமே அப்படி இருக்கா?
இல்ல செய்வினை உண்மையான அதான் இதுக்கு நம்ம ரிஃப்ளெக்ட்ல 1008 நான் விளக்கம் கொடுத்துருக்கேன்.
இல்ல
செய்வினை உண்மையான்னு கேட்டாக்கா செய்வினை உண்மைதான். இது உதாரணமே
அப்ப அந்த செய்வினை வச்சு யார் வேணா என்ன வேணா பண்ணிட்டு போயிடலாமே. ஏன் எதனால அது மாரிலாம் நடக்கிற மாரியே தெரியலையே?
இல்ல செய்வினை பண்ணணும் அப்படின்னு பார்த்தாக்கா எல்லாரும் எல்லாருக்கும் பண்ணிட முடியாது. இங்க இருந்து உடனே கேட்பாங்க, அமெரிக்கா ஜனாதிபதிக்கு செய்வினை பண்ணுமா? செய்வினை பண்ணணும் அப்படின்னாக்கா சம்மந்தப்பட்டவங்களோட டிஎன்ஏ இல்லாம எந்த ஒரு இதுவும் பண்ணவே முடியாது. நம்ம வேணா ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம் செய்வினை பண்ண. அதாவது அதான் சொல்றேன் இல்லையா, என்கிட்ட வர பல பேர்ல வந்து பல பேருக்கு செய்வினையே இருக்காது. அவனோட மனநிலை எனக்கு செய்வினை இருக்கு, செய்வினை இருக்கு அப்படின்னு சொல்றான். இப்ப நான் செய்வினை இல்லைன்னு சொன்னாக்கா அவரு என்னமோ சும்மா சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி வெளியில போய் சொல்லிட்டு இருப்பான். இவன்கிட்ட நான் பணம் வாங்கிட்டு நான் அதுக்கு உண்டான பூஜை பண்றேன்னு சொல்லிட்டு கண் கட்டி வித்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்தாக்கா நல்லா இருக்கும்போது ஒரு 3 மாசம் கழிச்சு மறுபடியும் அதே பிரச்சனை என்னைய போய் இன்னொரு பக்கம் குறை சொல்லுவான். அவர்கிட்ட போயும் சரியில்லை. இங்க நிறைய பார்த்துட்டு
இல்ல அதுதான் நான் கேட்கிறேன். ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாரி வந்து
சில பேரோட மனநிலையும் அப்படி மனதுக்குள்ள எனக்கு செய்வினை இருக்கு, செய்வினை இருக்கு, செய்வினை. பல பேருக்கு செய்வினையே கிடையாது. நான் செய்வினை இருக்குன்னு பல பேர் புலம்பிருக்காங்க. ஆனா சிலருக்கு செய்வினை இருக்கான்னா செய்வினை இருக்கு. நம்ம சம்பாதிச்சுக்கிறது ஒண்ணுதான். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்றோம்.
இல்ல இப்ப இந்த செய்வினைக்குன்னு நீங்க ஒரு அறிகுறி சொல்றீங்கல்ல. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நார்மல் வாழ்க்கையில நடக்கக்கூடிய அறிகுறியா தான் இருக்கு. அப்ப அவன் என்ன நினைப்பான்? ஐயோ!
இப்போ செய்வினைக்கான அறிகுறி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்க.
நமக்கு செய்வினை இருக்கேன்னு தானே நினைப்பான். ம். ம்.
செய்வினைக்கான அறிகுறி நான் ஒரு பிடிஎஃப் ஃபைலே போட்டு வச்சிருக்கேன். இப்ப இதை எடுத்து வியாபாரம் பண்றவங்களா இருக்காங்க. அப்ப என்னோட அந்த இதை வந்து ஒரு கிளைண்ட் எனக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் எனக்கு அனுப்பியிருந்தாப்புல. என்னன்னா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு சேலத்துல ஒரு மாந்திரர் ஒரு கோயில் வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுல இருக்க டேட்டாவை அப்படியே எடுத்து அவரோட ஒருத்தருக்கு கிளைண்ட்டுக்கு வந்தவருக்கு அனுப்பியிருக்காங்க. இதுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கீழே வந்தோன்னா தொடர்புக்கு varagi மந்திராலயம் அப்படின்னு போட்டு கோவை சென்னைன்னு போட்டிருக்கு, என்னோட நம்பர் போட்டிருக்கு. இந்த காப்பி பண்ணவும் அதையே விட்டுட்டு காப்பி பண்ணலாம், அதுல இருக்க டேட்டா எல்லாத்தையும் காப்பி போட்டு அதையும் போட்டு அனுப்பிட்டான். அவங்க கூப்பிட்டு எனக்கு சொல்றாங்க, உங்களோட டேட்டா இங்க வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வச்சு வியாபாரம் பண்றவங்க அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது தானே, யாரோட இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல அதுதான் சார் இங்க நடக்குது. என்னன்னா, இப்போ நீங்க சொல்ற மாரி உங்களுதே வச்சுக்கலாம். இப்ப நீங்களே எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 30, 40 வீடியோ அதுக்கு மேலயே போட்டிருப்பீங்க. 30, 40 வீடியோ போட்டிருப்பீங்க. ஸோ இப்ப இந்த 30, 40 வீடியோவும் நான் கன்டினியூஸா நான் ஃபாலோ பண்ணேன்னா, நீங்க என்ன பண்றீங்க? என்ன பிரச்சனை? எதுக்கு சொல்றீங்க? என்ன மாரி விஷயங்கள் இருக்குன்னு, அத நான் எடுத்துட்டு நான் ஒரு மந்திரவாதி ஆயிடலாமே! ஒரு மாந்திரீகரா ஆயிடலாமே!
இல்ல அதாவது வந்து இப்போ ஒரு விஷயம் தான், எல்லாரும் மாந்திரிகர் ஆயிர முடியுமானா முடியாது.
ஈஸியா.
எல்லாருக்கும் அந்த ஃப்ரீக்குவென்சி, இப்போ சூரியன் எஃப்எம் வந்து ஒரு ஒரு ஃப்ரீக்குவென்சில தான் அந்த ரேடியோல கிடைக்கும். சூரியன் எஃப்எம் கேட்கறதுல அந்த ரெட் மிர்ச்சியில நம்ம கேட்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி எல்லாரும் மாந்திரிகமா அதுக்கான பிராப்தமும் அதுக்கு உண்டான இருந்தா தான் அந்த இதே கிடைக்கும். இப்போ எல்லாரும் ஆத்மா கிட்ட, இப்போ விஜயகாந்தோட ஆத்மா விஷயத்துல என்னென்னமோ இந்த உலகம் பேசி, ஏன் நம்ம ரிஃப்ளெக்ட்ல நம்ம தானே அதுக்கு ஒரு முடிவுரையே எழுதணும். இங்கிருந்து போகும்போது அதை நம்ம கான்ட்ரவர்சியா வரணுங்கிறதுனால நம்ம அந்த விஷயத்தையும் நம்ம தூக்கணும். மொத மொத இவர் இங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது நம்ம அவர் நீ திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பில்லைங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம தான் பதிவு பண்ணோம். அது ஒரு கான்ட்ரவர்சியா வந்துருங்கிறதுனால அந்த இதை கூட நம்ம விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அவரை பத்தி நிறைய வாதங்கள் ஓடிட்டு இருந்து அந்த வாதத்துக்கு முற்றுப்புள்ளியா நம்ம தான் அந்த முற்றுப்புள்ளி வச்சோம். அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ, அதாவது இப்போ மாந்திரிகரை இப்போ எடுத்துக்கிட்டாக்கா, இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும், நம்ம அதை தேடி போகணும்னா அதுக்கு உண்டான சரியான நபரை நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றது அதான், சரியான நபரை தேர்ந்தெடுத்து போனீங்கன்னா உங்களோட பிரச்சனை தீரும். அதை விட்டுட்டு மற்றவங்ககிட்ட போயிட்டு நம்ம கஷ்டம், எனக்கு கஷ்டம் தெரியல கஷ்டம் தெரியலன்னா அதுக்கு
இல்ல இப்ப நீங்க சொல்லும்போதே சொன்னீங்க, விஜயகாந்தோட விஷயத்துல வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட்டு சொன்னோம் அப்படின்ற மாரி நீங்க சொல்றீங்க. அதுவும் சொன்ன மாரி ரிஃப்ளெக்ட்ல சொன்னீன்ற மாரி சொல்றீங்க. ஸோ வந்து நீங்க இப்போ சரி அது விஜயகாந்த் மேட்டர்லாம் முடிஞ்சிச்சு. அது எப்படியோ நடந்துச்சு. நீங்க சொல்லி தான் நடந்துச்சு. நீங்க சொன்னது வந்து கரெக்ட்டா நடக்க போறது தான் கணிச்சு சொன்னீங்களா என்னன்றத அத நம்ம வந்து இதுக்கப்புறம் பேச முடியாது. ஸோ நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா வந்து உங்களால இப்ப சேலஞ்ச் பண்ணி இந்த இந்த மாசத்துலயோ, இல்ல அடுத்த மாசத்துலயோ, இல்ல வரக்கூடிய நாட்கள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல வந்து இந்த மாரி விஷயங்கள் நடக்கும். நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்னு உங்களால சொல்ல முடியுமா?
இல்லை, சேலஞ்ச் பண்ணி சேலஞ்ச் பண்ணி இப்போ ஒரே விஷயம்தான். அதுக்கே நான் வந்து பலருக்கு வந்து அதான் ஆகாதவனை போயிட்டேன். என்னன்னா 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோசியல் மீடியாலையும் என்ன ஓடிட்டு இருந்ததுங்கிறது தெரியும். 2024ல இப்போ 11வது மாதம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதம் முடிஞ்சால் அடுத்த மாதம் முடிஞ்சதுன்னா 2024 முடிய போகுது. இப்போ நான் கிட்டத்தட்ட நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க 40 வீடியோ போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
நூற்றுக்கணக்கான வீடியோலையும் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கா, இதை பண்ணு உன்னோட பிரச்சனை தீரும்ட்டா. நீ யாரை என்னைய தேடிவேன்னு நான் யார்ட்டையும் நான் சொல்லவே கிடையாது. நீ இந்த காரியத்தை பண்ணு, இப்படி சாமி கும்பிடு,
அங்க தானே மக்கள் முட்டாளாகுறாங்க. நீங்க வந்து சொல்லும்போதே அப்படி இதாயிடுறாங்க.
நான் உன்னை யாரை வந்து என்னைய உன்னால முடியலைன்னா வா, அதுக்குண்டான வழி என்னவோ அதை நான் பண்ணித்தரேன்றேன். யாரையும் நீ வந்து நீ முதல்ல வா, என் இடத்துக்கு வா, உனக்கு உண்டான நான் பண்ணித்தரேன்னு யாராவது கூப்பிட்டுருக்கேன்னா உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு நான் பல வீடியோ பேசியிருக்கேன், அதுல உன்ன பரிகாரத்தை பண்ணு. நான் ஒரு விளக்கேற்று varagi நம்பி விளக்கேற்று உன்னோட பிரச்சனை தீரும் தான் நான் சொல்றேன். உன்னால முடியல சார், எல்லா பிரச்சனையும் நம்ம விளக்கேற்றுலாம் சரியாகுன்னா சில பேருக்கு அதீத பிரச்சனையா இருக்கும். அப்போ முடியாதவங்க அதுக்கு உண்டான ஒரு சிலர்கிட்ட நம்ம வந்து அதுக்குண்டான தீர்வை நம்ம தேடி தான் போகணும். இப்போ அது மாதிரி இப்போ நம்ம கரண்ட் விஷயத்துக்கு வருவோம். இப்போ நான் அந்த பல பேருக்கு வந்து நான் ஆகாதவனை போனதுக்கான 2024 எல்லாரும் என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் சென்னை வந்து நீரில் மூழ்கிரும் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒருத்தன் தான் வந்து அதுக்கு நேர் எதிராக பேசியிருந்தேன்.
சார் இன்னும் 1 மாசம் இருக்கு சார்.
இருக்கட்டுமே. இப்போ ஏன் இப்போ இந்த கடந்த மாதம் என்ன சொன்னாங்க, இது மாதிரி வந்து வெள்ளம் வந்து வேளச்சேரியிலேயே அவங்களுக்கு தெரியாதா? வேளச்சேரியில் எல்லாரும் கொண்டு வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு வந்தாங்க. என்னோட வண்டி நான் என்னோட ஆஃபீஸ் வாசலே தான் நிறுத்திருந்தேன். நான் கொண்டு வேளச்சேரியில் நிறுத்தலையே, பாலத்தில் நிறுத்தலையே. எனக்கு தெரியும் இது நடக்காது, பெரிய அளவில் அதுக்காண்டி வந்து இயற்கையை நம்ம மீறி இங்கே எந்த ஒரு சக்தியும் கிடையாது. இப்போ ஏன் எல்லாரும் நெகட்டிவாகவே நினைக்கணும்? நான் வராகியோட உபாசனை ஆல்ரெடி நான் வந்து இந்த உலக சமாதானத்துக்கு இல்லை உலக சுபிட்சத்துக்காக நான் ஏகப்பட்ட விஷயங்களை பூஜை புனஸ்காரங்கள் சங்கல்பங்கள் நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு கெட்டது நடந்து ஒரு இயற்கையால் அழிவு வந்து ஏற்கனவே இங்கே சுனாமியால் பல பேர் பல இதை அனுபவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நடந்த இந்த இங்கே வந்த தண்ணியால் நம்ம சென்னையில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியும்.
இல்ல நீங்க அப்படி கணிச்சிருந்தா
மறுபடியும் அப்படி ஒரு நிகழ்வு வர வேண்டாம் அப்படிங்கிறத என்னோட எண்ணம். வேண்டாமே. இப்போ எல்லாரும் என்னன்னா வந்து 11 மாதம் நீங்கள் சொன்னது நடக்கலைன்னு நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம், அடுத்த மாதம் ஏன் சென்னையில் பாதி அழிஞ்சிரும் அப்படின்னு ஏன் அப்படி நினைக்கணும்?
சார் முக்காவாசி நாள் வந்து வெள்ளம், புயல் எல்லாம் வந்தது எல்லாமே டிசம்பர் மாசம் தான் சார்.
இருந்துட்டு போட்டுங்க. இயற்கை இப்போ டிசம்பர் மாதம் சொன்னீங்க.
ம்.
இப்போ அந்த ரெட் அலர்ட்டே நம்ம கவர்மெண்ட்டே விட்டுச்சு. போன ஒரு 3 நாள் 5 நாள் ரெட் அலர்ட் விட்டு அந்த அளவுக்கு நம்ம எல்லாமே தயார் நிலையில இருந்தாங்க.
ம்.
ஆனால் அதோட பாதிப்பு எதுவுமே இல்லை.
அதுதான் சார். பொதுவாவே அது ஒரு கருத்து இருக்கு சார். என்னைக்கு வந்து மழை பெய்யும்னு சொல்றோமோ, அன்னைக்கு மழை பெய்யாது. என்னைக்கு மழை பெய்யாதுன்னு சொல்றோமோ, அன்னைக்கு மழை பெய்யும்.
இல்லை இருந்துட்டு போதே. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம நெகட்டிவா ஏன் எடுத்துக்கிட்டு போகணும்?
இல்ல அப்படி பார்த்தா வயநாடுல கணிச்சு சொல்லியிருந்தீங்கன்னா, பாவம் மக்கள் தப்பிச்சிருப்பாங்கல்ல.
இப்போ
1000 பேர் செத்தாங்க.
யாரு? இல்ல ஏற்கனவே இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிற இப்போ வயநாட்டிலேங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. வயநாட்டில் என்ன நடந்துங்கிறது நம்மளோட தேவைக்காக, நம்மளோட ஒரு வளர்ச்சிக்காகவோ, நம்மளோட ஒரு சில முன்னேற்றத்துக்காகவும் நம்ம பண்ற ஒரு காரியம். அதுக்கு உண்டான இப்போ தண்ணி போற பாதையை நம்ம அடைச்சி வச்சுட்டு அப்புறம் தண்ணி வந்ததுக்கு அப்புறம் என்னைய இது பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா, அது பேசுறவன் வந்து இப்படி பேசுறானேன்னு அலற சிலருக்கு.
அத இப்போ சென்னை அழிய போகுதுன்னு சொன்னவங்களும் அதுதானே சொல்றாங்க. வேளச்சேரிலாம் வந்து ஏரியா இருந்துச்சு. அங்க போய் உங்கள யார் வீடு கட்ட சொன்னா? அதனால தான் அது அழியும்னு தானே சொல்றாங்க. யாருமே வந்து பொதுவான இடத்துல போய் ஒரு சென்ட்ரலான ஒரு இடத்துல போய் திருவேற்காடுலயோ, இல்ல வந்து பூந்தமல்லியிலயோ இங்க எங்கேயோ வரும்னு சொல்லலையே. இங்க தானே வரும்னு சொல்லிருக்காங்க.
இப்பதான் சரியான கேள்விக்கு நீங்க வந்திருக்கீங்க.
ம்.
இப்ப என்னன்னா வந்து இப்ப அழிஞ்சு போயிடுவாங்க. இந்த வேளச்சேரியில இருக்கவங்களும் சரி, இவங்கள தான் ஏரியை ஒட்டி இருக்கவங்களும் சரி. இவன் இங்க இருக்கவன்லாம் என்ன கோடீஸ்வரனா இருக்கா? இல்ல பணக்காரனா தொழிலதிபரா இருக்கா? எல்லாரும் சாமானிய மக்கள், அன்றாடம் காட்சிங்க. இவன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இப்போ ஒரு நாள் இல்லை 2 நாள் போட்டுனா அவன் குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுங்கிற ஒரு சாமானியனுக்கு தான் அவனோட வலியும் வேதனை. நான் அடிமட்டத்துல இருந்து நான் இன்னைக்கு இந்த நிலைமையில வந்திருக்கேன். எனக்கு அவனோட வலியும் வேதனை. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துடக்கூடாது, எல்லாரும் நல்லபடியா இருக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணம்.
இல்ல சார். பாசிட்டிவ் எண்ணங்கள் வேற. இப்போ நான் வந்து உங்கள வந்து நீங்க இப்ப கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. 6 மாசத்துல செத்துருவாங்கன்றபோது, அவங்கள வந்து நான் அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின் அந்த வந்து விஷயத்த கேட்டு, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஓகேப்பா ஒண்ணும் இல்ல உனக்கு. டாக்டர் ஒண்ணும் இல்லன்னு சொல்ட்டாரு. நீ நல்லா இரு, நல்லா சாப்பிடுன்னு அவர ஆதரிக்கிறது வேற. ஆனா நடக்க போறது 6 மாசத்துல அவர் சாவ போறாருன்றது உறுதி தானே. அந்த மாரி தான் என்ன சொல்ட்டு இருக்காங்க.
அது ஓகே, உங்களோட வாதத்துக்கே நான் வரேன். என்ன டிசம்பர் மாதம் நீங்கள் இருக்கே, டிசம்பர் மாதம் ஒரு மாதம் இருக்கு இல்லையா, நீங்கள் சொன்னது நடக்காமல போயிடும்.
ம். நீங்க சொன்ன மாரி இன்னைக்கு என்ன தேதி? 23ஆம் தேதி.
23ஆம் தேதி இன்னும் ஒரு மாதம் இருக்குன்னு, அடுத்த 23ஆம் தேதி நான் இதே நிலைப்பாட்டில் தான் இருப்பேன்.
ஸோ வந்து அடுத்த 23ஆம் தேதி நீங்க சொல்றீங்கன்னா.
பெரிய அளவில் எந்த பாதிப்பும் வந்துட வேணாம்.
ம்.
மழை பெய்யுறது பெய்யட்டும், மழையும் மற்றபடி காற்றும் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. இயற்கையோட இது சீற்றம் இருந்து தான் தீரணும். அதோட பாதிப்பு பெருசாக இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட எண்ணம். வராகியோட உபாசனை நானும் அதை தான் சொல்லுவேன். பெரிய அளவில் பாட்டம் இருக்க மக்கள் வந்து நல்லபடியாக சுபிட்சமாக சேமமாக வாழணுங்கிறது தான் என்னோட எண்ணம். அது இந்த 2024 அதுதான் நடக்கும், நடந்தே தீரணும். அது போக 2025 இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டாக்க, 2025 பல மாற்றங்களும் பல விஷயங்களும் குழப்பங்களும் இங்கே நடைபெறதுக்கு நிறைய விஷயம் காத்திருக்கலாம்.
Okay sir. எல்லாத்துக்கும் மாற்று கருத்தா சொல்றீங்க. 2024ல அழியும்னா, அது அழியாதுன்றீங்க. 2025ல வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு தல உருளுன்றீங்க.
இப்போ 2025 பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், அரசியல் தலைவர் வந்து நம்ம விட்டு பிரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம இதை நான் பலமுறை ஒரு சூசகமாகவே நம்மளோட
சார் ரொம்ப பெருசா இருக்கு சார். ஒரு வருஷம். அப்போ ஒரு வருஷத்துல கண்டிப்பா யாராவது மண்டைய போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
2025ன்னா 2000 இப்போ நான் பிற்பாதி கூட சொல்ல, முற்பாதியிலேயே நான் சொல்கிறேன். முற்பாதியிலே சொல்கிறேன்.
முற்பாதினா ஒரு
என்ன இப்போ ஒரு விஷயத்தை என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே நான் பலமுறை நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லுவேன்னா, சம்மந்தப்பட்டவங்க இப்போ நான் ஒரு பெரிய ரொம்ப பெரிய இடம்னா இல்லை ரொம்ப பெரிய இடம்னா நான் எல்லாரும் யாரையும் போய் நான் அதை தேடி போய் இது பண்ணுறது. ஒரு சில விஷயத்தை அவங்க சம்மந்தப்பட்டவங்க அவங்களுக்கு தெரிவிப்பாங்க இல்லையா? இதனால என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, சம்மந்தமாக முன்னெச்சரிக்கையாக நம்ம இருக்க வேண்டியது அவ்வளோதான். நமக்கு உண்டான அப்போ உடல் ரீதியாகவோ நமக்கு என்ன தேவையோ இல்லை நமக்கு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டோ இல்லை மற்ற விஷயத்தை நம்ம முன்னெச்சரிக்கையாக செஞ்சுக்கிறது தானே. வருமுன் காப்போம் தான், அவ்வளோதான். இதுக்காகத்தான் ஒரு இப்போ ஜாதகத்தில் இப்போ ஒருத்தர்
இல்ல சார். இது இங்க தான் எனக்கு வந்து ஜோதிடருக்கு நான் பொதுவான கருத்தா ஆன்மீகம் சார்ந்து இருக்க எல்லாத்துட்டயுமே நான் கேட்கிறேன். ஸோ வந்து இயற்கையோட இத வந்து யாராலயுமே தடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. அதே சமயம் இது தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றீங்க. அப்ப இதுல என்னதான் நான் பண்றதுன்னு புரியல சார்.
இப்போ உங்ககிட்டயும் நான் அந்த கேள்வி கேட்குறேன்.
பொதுமக்கள். ம்.
இப்போ நடந்தது, இப்போ ஏற்கனவே நம்ம ரிஃப்ளெக்டில் கூட இந்த விஷயத்தை பதிவு பண்ணுங்க. நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், இந்த சினிமா துறையில் ஜெயம் ரவியும் ஆர்த்தி அது போக ஜிவி பிரகாஷும் சைந்தவி விஷயம் பேசும்போதே நம்ம என்ன சொன்னேன், இதுக்கே இது யோசனை பண்ணாத, இதோட பேரதிர்ச்சி இதே சினிமா துறையில் இன்னும் ஒரு 2 அதிர்ச்சி வர காத்திருக்கு.
ம். ஆர்த்தி.
நான் சொல்லி 3 மாதம் ஆகலை, நடந்ததா இல்லையா சொல்லுங்க, நடந்ததா இல்லையா? அதை பற்றி நீங்கள் பேட்டி எடுத்திருக்கீங்களா இல்லையா?
சார் நான் எடுத்திருக்கோம் சார்.
சரி, ஓகே, அது ஓகே, அது இருந்துட்டு போதும். இப்போது இந்த பாராளுமன்ற தேர்தலில், இப்போ நம்ம சட்டமன்ற தேர்தலில் இங்கே டிஎம்கே வருங்கிறத நாம தான் உறுதியிட்டு சொன்னேன். நடந்ததா இல்லையா? 3வது முறையாக இங்கே யாராவது வந்து அதிகப்படியாக யாராவது மோடிக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருந்தாங்களா? எனக்கு அதுக்கான வந்து பிஜேபி சாயம் எனக்கு பூச வேண்டாம். யார் வருவா, என்ன நடக்கும், அதாவது ஒரு வந்து ஒரு பின்னாடி என்ன நடக்கும்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, நான் என்ன கேட்டேன்னா, இயற்கையோட இத வந்து யாராலயும் தடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஸோ அதே விஷயம் இந்த மாரி நடக்க போது, முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்கன்னு சொல்றது வந்து 2மே மாறுபட்ட கருத்தா நான் பார்க்குறேன் சார். அத தான் சொல்றேன். இப்போ நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, இப்படி நடக்கும்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை
நான் அத கேட்கல. இயற்கையோட அழிவ வந்து யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது, அப்ப ஏன் அத நம்ம ஒரு விஷயத்த போய் சொல்லி, நீங்க அவேரா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்றது? அங்க நடக்க போதுன்னா, அது நடந்துட்டு போகட்டுமே. அது இயற்கையோட ஓட இதுவா நம்ம எடுத்துட்டு போயிடலாமே.
இல்லை, மனித உயிர் அவ்வளோ ஒன்றும் சீப்பான ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? இந்த உலகத்தில் மனித உயிருங்கிறது எவ்வளோ பெரிய விலை மதிப்பு இல்லாத ஒரு விஷயம் இல்லையா? நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த ஒரு விஷயத்துல நீங்கள் அலர்ட்டாக இருங்க, உங்களோட தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மற்றபடி பயணத்தை நீங்கள் இப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறாங்க, ஜாதகம் பார்க்கும்போது ஒரு ஜாதகர் என்ன சொல்லுவார், உனக்கு கண்டம் இருக்குது, ஆயுள் கண்டம் இருக்குது, நீ இறந்துருவ, நீ வீட்டை விட்டு வராதன்னு சொல்லுவார். கவனமாக இரு, வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இரு அப்படின்னு தான் அந்த அவங்களோட காலகட்டங்கள் தசாபுத்திகள் என்ன நடக்குதோ அதை பார்த்து தான் அந்த ஒரு சில விஷயத்தை சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி தான் நம்ம அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, சினிமா துறை, இப்போ சினிமா துறையிலையும் இன்னொரு பெரிய ஒரு ஒரு தாக்கம் ஒன்று வர்றதுக்கு இருக்குது. அது போக 2025ல் அரசியல் மட்டும் கிடையாது, சினிமா துறையிலையும் சரி, அது போக தமிழ்நாட்டில் பொதுவாகவே ஒரு சில மாற்றங்களும் ஒரு சில தாக்கங்களும் கண்டிப்பாக நிகழ இருக்குது. அது போக 2026ல் அந்த சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள்லாம் நிறைய பேசியிருக்கோம்.
ஆமா. விஜய்.
அதை பேசுனா இன்னும் வரிசையாக நம்ம பேசிட்டே போகலாம். இதெல்லாம் நம்ம எதுக்குன்னா ஒரு அவேர்னஸ். இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு ஜனவரி மாதம் கொஞ்சம் கவனமாக இருப்பா, இது உடல் ரீதியாக ஏதாவது காய்ச்சல் வந்தாலும் உடனே போய் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வண்டி வாகனங்களை பார்த்து போகணும்னா சொல்லணும்னா என்னென்னா நான் சொல்கிறது, அப்போது உங்களுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு சம்பவம் நடந்தாலும் யோசிப்பீங்க, அன்றைக்கே அவர் சொன்னார், சரி நம்ம கவனமாக இருப்போம், அப்போ அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒரு முன்னெச்சரிக்கை இருக்கிற ஒரு விஷயம் தான். இப்போ நீங்கள் புயலுக்கே வந்து புயல் வருதுன்னா அதுக்காண்டி வந்து புயல் வந்ததுக்கப்புறம் நம்ம தடுப்பு இது பண்ண போகிறது, அதுக்கு முன்னாடி எச்சரிக்கை உண்டானா நம்ம அரசாங்கம் அதை செய்யுது. அது போல தான் நமக்கு பின்னாடி வரப்போகிற ஒரு விஷயத்தை முன்னாடியே நம்ம அதுக்கு தற்காத்துக்கிறது.
இல்ல சார். இப்போ இது இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா வந்து நீங்க சொன்ன மாரி வந்து எங்க வீட்ல என்னோட ஜாதகத்த எடுத்து போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு வந்து வந்து வாகனத்தில அவருக்கு ஏதாவது ஆபத்து வரும். அவர வந்து கவனமா இருக்க சொல்லுங்க. அவர வந்து பொறுமையா போக சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் கிட்டத்தட்ட எவ்வளோன்னா ஒரு 20ல தான் போயிருப்பேன்னு நெனைக்கிறேன் பைக்ல. ஸோ ஒரு சின்ன ஒரு கல்லு இதாகி வண்டி ஸ்கிட் ஆயிடுச்சு. ஸோ இத நான் அந்த கல்லு மேல தப்பு சொல்றதா? இல்ல நான் கவனமா போலையா? இல்ல வந்து என்னோட நேர குறைவா? சாரி என்னோட நேர விஷயங்கள்னால இப்படி நடக்குதா? இல்ல இத நான் எப்படி எடுத்துக்கிறது சார்? ஏன்னா நான் கவனமா தான் போனேன். 20ல தான் போனேன். அந்த கல்லு வந்து நார்மலா இருந்த எப்பயும் போற ரூட் அது. அந்த போற ரூட்ல எப்பயும் போற இடத்துல, அந்த இடத்துல ஒரு பெரிய கல் இருந்ததுனால அது தெரியாம விழுந்திருக்கு. ஸோ அப்ப அது நான் கவனக்குறைவுன்னு எடுத்துக்கிறதா? என்னோட நேரத்தோட சூழ்ச்சின்னு எடுத்துக்கிறதா? இதில நான் என்னன்னு எடுத்துக்கிறது?
நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உடனே கடவுள்கிட்ட போயிடுறது, இல்லைன்னா மாந்திரிகர்கிட்ட போயிடுறது, அவன் சொல்ற தப்பா, அப்போ ஜாதகக்காரர் போய் அன்றாட நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் போய் இதெல்லாம் எல்லாத்தையும் உடனே இங்கே நமக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இவன் சொன்னது நடந்ததா, அவன் சொன்னது நடந்ததா இப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டுட்டு நம்ம சைடு என்ன தப்பு இருக்குங்கிறத சரி பண்ணாவே போதும். இப்போ வண்டி வாகனத்தில் போகும்போது நம்ம கவனமாக போகிறோம். இன்னைக்கு பல பேர் இன்னைக்கு காலையிலேயே இப்போ ஒருத்தர் பின்னாடி பேசிட்டே வந்து முட்டிட்டான். இப்போ நம்ம என்ன பேச முடியும்? அவனை தப்பு சொல்றதா இல்லை நம்ம தப்பு சொல்றதா? அப்போ என்னன்னா அப்போ அங்கே அவன் தப்பு என்னன்னா அவன் ஃபோனை பேசிட்டே வர்றான், ஃபோனை பேசிட்டே வந்துட்டு பின்னாடி வந்து முட்டுறான். இப்போ யார் மேலே தப்பு? தப்பு அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் மேலே தான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா,
சரி, இது என்னோட கருத்தா நான் சொல்ல வர்றத நீங்களே சொல்றீங்க. நான் தான் சொல்றேன். நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கும். இத கணிக்கிறதுல என்ன வேற இல்லன்றேன்.
இப்போ இது வந்து நம்மளோட அஜாக்கிரதை, நம்மளோட இது என்ன இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுது? ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டாதாங்கிறது. அப்போ நம்ம ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டினா அதுக்குண்டான தண்டனை, அதுக்குண்டான விலைங்கிறத நம்ம கொடுத்து தான் தீரணும். இப்போ பண்ணுற தப்பெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ நீங்கள் அந்த 20ல் போகும்போது என்ன பண்ணியிருப்பீங்க? ஒன்று ஃபோனை பேசிட்டு போயிருப்பீங்க, இல்லாத ஏதாவது ஒரு எண்ணத்தில் போயிருப்பீங்க. அதை நம்ம இந்த மாதிரி ஏதாவது நம்ம செய்கிற தப்பு தான் நமக்கு உண்டான பலனை கொடுக்குமோ ஒழிய, நீங்கள் மற்றது அந்த கல்லையோ உங்கள் வண்டியோ குறை சொல்லி பிரச்சனை நம்மக்கிட்ட, நம்ம பிரச்சனை நம்மளை சரி பண்ணிட்டாவே பிரச்சனை நமக்கு இருக்காது.
அது முடியலன்னு தானே சார் ஜோதிடமோ, இல்ல மாந்திரீகமோ ஏதாவது ஒரு பக்கம் வராங்க.
இல்லை அப்படி வரவங்களோட பிரச்சனையை யாருக்கு இன்னைக்கு பிரச்சனையே இருக்குன்னு சொல்லி இருந்திருக்காங்க? இன்னைக்கு பல பேரோட பிரச்சனையை நம்ம தீர்த்து கொடுத்துருக்கோம் இல்லையா? பல பேரும் பிரச்சனையை தீர்ந்ததுனால தானே இப்போ யார் இப்போ ஒரே விஷயம்தான், இன்னைக்கு காலகட்டத்தில் அதாவது மற்ற எந்த சாமி பேரையோ மற்ற ஒரு விஷயத்தை வச்சுட்டு இன்னைக்கு தொழில் பண்ணுறவங்க இன்னைக்கு பல பேர் இருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா வராயிங்கிற ஒரு பேரை தொட்டு இன்னைக்கு பிஸ்னஸ் ரீதியாக யாரும் நீண்ட காலம் இருந்ததா சரித்திரமே கிடையாது. 3 மாதம் இல்லைன்னா 6 மாதத்துல அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் போகிறாங்க. இத்தனை வருட காலமும் நான் varagi மந்திரம் varagi மந்திரம்னா இத்தனை ஜன மக்களுக்கும் தெரியும், இத்தனை ஜனங்களோட பிரச்சனை தீர்றதுக்கும் நம்ம காரணமாக இருந்திருக்கோம். அப்போது இப்போ இத்தனை நாள் ஏன்னா வராயிங்க உண்மைக்கானவன், நேர்மைக்கான அதிபதி. அவளை வந்து ஒரு தவறாகவோ இல்லை கெட்டதுக்கு நான் என்றைக்குமே போய் நின்னது கிடையாது. கெட்டதை வந்து நம்ம சரி செஞ்சு கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒருத்தன் நம்ம வராகியோட உபாசகன் இல்லை வராகியை வணங்குறவன் நேர்மைக்கு மட்டும்தான் துணை இருப்பான். இப்போ நான் அவளை வணங்குறேன், அதுக்கு உண்டான நல்லதை மட்டும் தான் நினைப்பேன், நல்லதுக்கு உண்டான இதை மட்டும் தான் நான் செய்வேன்.
சார், ஸோ நம்ம பேசினா வந்து பேசிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி டிசம்பர் மாதம் கழித்து வரேன். அப்படி இல்லைன்னா வந்து அடுத்த வருஷத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃபஸ்ட் ஹாஃப், அதாவது ஒரு மே மாதம் இல்லை ஒரு ஜூன் மாதம் எடுத்துக்கலாம், ஒரு 6 மாதம். ஸோ அந்த கணக்கு முடிஞ்சோடனே உங்கள்கிட்ட வரேன் சார். ஸோ மக்கள் அப்போயாவது நம்புகிறாங்களா இல்லையா, இல்லை உண்மைன்னு நான் ஃபஸ்ட் நம்பலை, அது அது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களை நம்புகிறேன். So
இப்போ இது வரைக்கும் நடந்த பல விஷயங்களும் நம்ம சொன்னது நடந்திருக்கா இல்லையான்னு அவங்க போய் கிராஸ் செக் பண்ணாவே பல வீடியோவில், இன்னைக்கு 1, 2 வீடியோ இல்லை, பல வீடியோவில் பல விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். அத்தனையும் நடந்தது. நடந்ததுனால தான் நம்மளை தேடி வந்து நீங்கள் கேட்குறீங்க. இப்போ அதுக்கு உண்டான பதில் சொல்கிறோம். என்னென்னா இந்த மாதிரி ஒரு சம்பவமோ இழப்போ யாருக்கும் வந்துடக்கூடாதுங்கிறதான் என்னோட எண்ணமோ ஒழிய அதுக்கு முன்னாடி தற்காத்து இருங்க அப்படிங்கிறது தான். இப்போ அதான் சொன்னல, இப்போ நம்ம நடந்த சம்பவம் முதற்கொண்டு இப்படி நடக்க போது கவனமாக இருங்க அப்படின்னு தான். அதாவது வந்து வருமுன் நம்மளை காத்துக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை தான் நம்ம செய்யறோம்.
okay sir, okay sir, wait பண்ணி பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.